பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, நீ இதை கேட்குற இந்த நேரத்துல நிச்சயமாக உனக்காக நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கத் தொடங்கும். உனக்கு நல்லது நடக்கணுன்ற அந்த பிராப்தம் இருப்பதால் தானே இப்போது இந்த பதிவை கேட்க ஓடி வந்தாய். இனிமே நீ யாரோடுமே உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீ ஜெயிக்கிறதுக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. நீயும் தளராமல் துணிந்து போ என் தங்கமே. நீ என்னை வணங்கக்கூடிய அளவுக்கு உனக்கு மனதைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நான் தான் கொடுத்தேன். ஏன்னா இந்த கருப்பசாமியை நம்பி வணங்குவது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. தப்பு செய்பவன் என்னை வணங்கினாலும் சரி, நல்லது செய்கிறவன் என்னை வணங்கினாலும் சரி, அவரவர்களுக்கு எது நடக்கணுமோ அதை நான் சரியா செஞ்சிருவேன். கெட்டவன் என்னை வணங்கும் போது அவனுடைய குறுக்கு புத்தியை முடிவுக்கு கொண்டு வந்து அவனை நன்மைகள் செய்ய தூண்டக்கூடியதுதான் என்னுடைய பொறுப்பு. அப்படி இருக்கும்போது நல்ல பிள்ளையாகிய நீ என்னை வணங்குறனா உன் வாழ்க்கையில நன்மைகளை அள்ளித்தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இப்போது உன்னை நேருக்கு நேர் சந்திக்க துணிச்சல் இல்லாத எத்தனையோ மனிதர்கள் உனக்கு தெரியாம உன் பின்னால உன்னை பத்தி புறம் பேசிக்கிட்டு உன்னை சரிப்பதற்காக பல யூகங்களை வகுத்து கொண்டும் திட்டங்களை தீட்டிக் கொண்டும் இருந்தாலும் கடைசியில நிச்சயமாக நீதான் ஜெயிப்ப. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் வெற்றிக்கான பாதைகளாக மாறப்போது. இந்த கருப்பசாமி உனக்கு துணையா இருக்கும்போது எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அதை தாண்டி உன்னால ஜெயிக்க முடியும் என் செல்வமே. துன்பம் வந்துடுச்சு, என் வாழ்க்கையில பிரச்சனை வந்துடுச்சுன்னு நினைக்கிறவங்க வாழ்நாள் முழுவதும் அதை நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதா? நீ எதை பத்தியும் கவலைப்படாம கண்ணீர் சிந்தாம எல்லாத்தையுமே இந்த கருப்பசாமி என்கிட்ட விட்டுடு. நீ செய்கிற தப்பு என்னன்னு நான் சொல்லட்டுமா? யார் உன்னை கண்டுக்காம அலட்சியப்படுத்துறாங்களோ அவங்க கிட்ட போய் கண்ணீர் விட்டு வருத்தப்பட்டு அழுகிற. யார் நீ சொல்றத கொஞ்சம் கூட செவி கொடுத்து கேட்க மாட்டாங்களோ அவங்க கிட்ட போய் கத்தி கதறி உன் வேதனைகளையெல்லாம் சொல்ற. யார் உன்னை பிடிக்காம உன்னை விட்டு விலகி போறாங்களோ அவங்க கிட்ட போய் ஏன் இப்படி செய்றீங்கன்னு விளக்கம் கேட்டு சண்டை போடுற. யார் வேணும்னே உன்னை அழ வச்சு வேடிக்கை பார்க்க ஆசைப்படுறாங்களோ அவங்க கிட்டயே போய் நீ ஆறுதல் தேடுகிறாய். அலட்சியம் செய்பவர்களிடம் அன்பு செய்வதிலும் உதறி தள்ளியவர்களிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லைதானே? ஒரு மனுஷன் உன் கஷ்டத்தை கேட்கல, நீ கண்ணீர் விடுறதை பார்த்து ரசிக்கிறாங்கன்னு தெரியும் பட்சத்தில் அடுத்த நொடியே அவர்களை விட்டு விலகி போக தயாராகு. என்னுடைய ஆசிகளை உனக்கு கொடுத்து இனி நீ எப்படியெல்லாம் மாறப்போறங்கிறத நான் சொல்லட்டுமா?
இனி எவ்வளவு கோபம் வந்தாலும் நீ பொறுமையாக இருக்கணும். செல்வமும் சந்தோஷமும் எவ்வளவு வந்தாலும் நீ எளிமையான வாழ்க்கையை வாழணும். ஏழ்மையும் வறுமையும் இருந்த போதிலுமே கூட வறுமையை தாண்டி உனக்கு வசந்த வாழ்க்கையை கொடுப்பேன்னு நீ நேர்மையாக இருக்கணும். தோற்றாலும் மறுபடியும் மறுபடியும் நீ நினைச்சது நடக்காம போனாலும் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். துன்பம் வரும்போது துணிவோட இருக்கணும். இன்பம் வரும்போது கனிவோட இருக்கணும். பதவியும் பேரும் புகழும் வரும்போது இன்னும் பணிவோட இருக்கணும். கடமையை கண்ணும் கருத்துமாக செய்ய ஆரம்பி. வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய கா செலவுகள் காசாக இருந்தாலும் சரி, காசு பணம் அல்லது நீ பேசக்கூடிய பேச்சுன்னு எதுவா இருந்தாலும் சரி, எப்போதுமே சிக்கனமாக இரு. பேச்சு நிதானமாக இருக்கும்போது அங்கு பிரச்சனைகள் வராதல்லவா? கள்ளமில்லாத நல்ல புத்தியை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான உன்னை விட்டு நான் எங்க போயிட போறேன்? ஏற்றங்களும் ஏமாற்றங்களும் நிறைஞ்சதுதான் வாழ்க்கை. அப்படி ஏற்றம் வரும்போது நிதானமாக இருக்கணும். ஏமாற்றம் வரும்போது பொறுமையாக இருக்க கத்துக்கிட்டினா நிலையான நிம்மதி உன் வாழ்வில் இருக்கும் என் செல்லமே. நல்லது நடக்கும்போது மனிதர்கள் எல்லாருமே நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு பெருமைக்கு மார் தட்டிக்கிறீங்க. உங்களுடைய உழைப்புக்கும் முயற்சிக்கும் தான் பலன் கிடைச்சதுன்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா ஏதாவது கெட்டது நடந்துருச்சு, கஷ்டம் வந்துட்டா மட்டும் இந்த ஆண்டவன் ஏதான் என்னை இப்படி சோதிக்கிறானோ, அந்த கருப்பசாமிக்கு கண் இல்லையா, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே என்னை வந்து காப்பாற்ற மாட்டாரான்னு கஷ்டம் வந்தா மட்டும் என் மேல பாரத்தை தூக்கி போடுறீங்களே. நல்லதும் கெட்டதும் உங்க வாழ்க்கையில நிகழ்வதற்கு நீங்க தான் காரணம்ன்றது உங்களுக்கு மறந்து போயிடுதா? நீங்க நல்லது செஞ்சா நான் நன்மைகளை தரப்போறேன், கெட்டது செஞ்சா அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க போறீங்க. ஆனா எப்போதும் உங்களோட எண்ணம் தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்றதை மட்டும் மறந்திட வேண்டாமேன் செல்லமே. நீ உன் குடும்பத்துக்காக என்னதான் தியாகம் செஞ்சாலும், ஓடி ஓடி உழைச்சாலும், சண்டை போட்டு போராடினாலும் என்னை தவிர வேறு யாருக்குமே உன்னுடைய அருமை புரியவில்லை. உன் குடும்பத்துக்காக நீ செஞ்ச நல்ல விஷயங்களை நீ ஒருபோதுமே சொல்லி காட்டினது கிடையாது. யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வந்துட்டாலும் நீ மனசுக்குள்ளேயே அதை போட்டு கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ எல்லார் மீதும் அன்பு பாசம் வச்சாலும் உன் குடும்பத்துல உள்ளவங்க யாராவது ஒரு சுடுசொல் சொல்லிட்டாங்கன்னா அதை தாங்க முடியாம இதயமே நொறுங்கி போற அளவுக்கு நீ வருத்தப்படுவதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன் குடும்பம் தான் உனக்கு பலமாகவும் பலவீனமாகவும் இருக்குன்னு எனக்கு தெரியும். நிச்சயமா அவங்க உன்னை புரியும்படி நான் செஞ்சு உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் தலைமுறையுமே கூட நான் உயர்த்தி காட்டுறேன். உனக்கு துரோகம் செய்பவர் யாராக இருந்தாலும் அவங்கள துரத்திட்டு போய் பழி வாங்கணும்னு நினைக்காத. அதே போல துரோகிகள் உன்னை துரத்தி வந்து மறுபடியும் மறுபடியும் உனக்கு துரோகம் செய்யும்படியும் நீ அலட்சியமாக இருந்திராதே என் செல்லமே.
ஒருத்தன் கெட்டவன், ஒருத்தன் உனக்கு கேடு செய்கிறான், துரோகம் செய்கிறான்னு தெரியும் போதே அவனை விட்டு விலகிவிடு. நீ யாருக்காகவும் எதுக்காகவும் மனசுடைஞ்சு போகக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கண்டுக்காம இரு. எல்லாவற்றையும் தாண்டி வந்து நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருப்பேன். நீ எதற்காகவும் எதை நினைச்சும் வருத்தப்படவே கூடாது என் செல்லமே. இன்றைய ஆடம்பர உலகத்துல அவசர அவசரமா ஓடிக்கிட்டு இருக்க மனிதர்களுடைய வாழ்க்கையில மனிதநேயம் எங்க போச்சுன்னு கூட தெரியல. மனுஷன் வேலைக்காக இங்கேயும் அங்கேயும் ஓடி ஓடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கான். போற பாதையில யாராவது ஒருத்தருக்கு அடிபட்டாலும் என்னன்னு நிக்க பார்க்க மாட்டான். யாராவது ஒருத்தர் தண்ணி தாகத்துல பசி இல்லாம மயங்கி கிடந்தாலும் என்னன்னு கவனிக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கா மனிதாபிமானமற்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மிக வேகமான பயணமாக மாறிடுச்சு. சுயநல வாழ்க்கையில சூழ்ச்சிகள் அதிகமாயிடுச்சு. சூதும் வாதும் நிறைஞ்சு போய் உங்க மனசுல இருக்கக்கூடிய கருணையெல்லாம் மறைஞ்சு போறதை நான் பார்க்கிறேன். அதனால தானே கண்ணீரும் அதிகமாயிடுச்சு. கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் ஆயிட்டாங்க. மனிதன் இன்னும் இன்னும் வேணும்னு லட்சத்தை கோடியா மாத்தி சம்பாதிக்க ஆசைப்படுறீங்களே தவிர யாராவது வறுமையில இருக்கவங்க, கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணுன்ற அந்த மனசே ஏன் வரமாட்டேங்குது? நீங்க எந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கானதை நான் கொடுத்து உதவி செய்வேன்றதை மறக்க வேண்டாம். எப்போதுமே உடல்ல வரக்கூடிய வாசனை முக்கியம் அல்ல. என்ன வாசனையை உபயோகப்படுத்துகிறோம், எப்படிப்பட்ட க உயர்தரமான ஆடைகளை அணிகிறோங்கிறது முக்கியம் அல்ல. உள்ளத்தில் எப்போதுமே நல்ல யோசனைகளை வச்சு மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான் முக்கியம். யாரையும் பழி தீர்க்க நினைக்காம, யாரையும் பதிலுக்கு பதில் பேசி சண்டை போடாம முடிஞ்ச அளவுக்கு உண்மையாக இருந்தாலே போதும். பத்தாது பத்தாதுன்னு சொல்ற அளவுக்கு மனிதர்களுக்கு ஆசைகள் பேராசைகளாக ஆகிடுச்சு. இங்க எங்க அமைதி கிடைக்கும்? எப்பவுமே எந்த விஷயமா இருந்தாலும் போதும்னு நினைச்சாதான் நிம்மதி தானாக உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில ஒரு சிலர் முக்கியமானவங்களா இருக்காங்க. நீங்க என்னதான் மனிதாபிமானம் இல்லாம குடும்பம், காசு, பணம், சொத்துன்னு ஓடி ஓடி உழைச்சாலும் உனக்காக ஒரு சிலர் இருக்கும் பட்சத்தில் நீ இல்லாம அவங்களும் இல்லை, அவங்க இல்லாம நீயும் இல்லை. அது உன் வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, உன் பிள்ளை குட்டிகளாக இருந்தாலும் சரி, நீ இருந்தாதான் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், அவங்க இருந்தாதான் உன் வாழ்க்கை முழுமையாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல ஏதோ ஒரு கட்டத்துல உனக்கும் அவங்களுக்கும் இடையில மனஸ்தாபம் வந்துருச்சுன்னா அந்த தவறை பெரிய பிரச்சனையாக மாத்திராம உங்களுக்குள்ள பேசி அதை சரி செஞ்சுக்க முயற்சி செய்யுங்க.
ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு நிம்மதி இல்லாமல் அலைவதை விட்டுவிட்டு முதல்ல என்னதான் ஆச்சு, ஏன், என்ன, எதுக்காகன்றத பொறுமையா நிதானமா உட்கார்ந்து யோசிக்க பழகு. என்ன பிரச்சனையா இருந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் அதை எப்படி சரி செய்வதுன்னு நீ யோசிச்சாலே எல்லாத்தையும் சரி செய்ய உனக்கு வழிகாட்டியாக இந்த கருப்பசாமி நான் இருப்பேன். வாழ்க்கைங்கிறது கண்ணாடி போலதான். ஒரு முறை நீ அதை தவற விட்டுட்டினா அது உடஞ்சு போயிடும். அதுவே அந்த கண்ணாடியை நீ பக்குவமா பத்திரமா பாதுகாப்பா வச்சிருந்தீனா தினமும் அதை அழகாக பயன்படுத்தலாம். அதே போலதான் உன் அழகான வாழ்க்கையும் அவசரத்துல போட்டு உடைச்சிடாம முழுமையாக இருந்தால் முகம் பார்க்க பயன்படுத்தலாம்ங்கிறத புரிஞ்சுக்கோ. பல சமயங்கள்ல உனக்கான நியாயம் உனக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா உனக்கு துணையாக ஆதரவாக பேசுறதுக்கும் நல்ல செயல்களை செய்வதற்கும் இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். எல்லாருக்கும் எல்லாத்தையும் புரிய வைக்க முடியாது. ஏன்னா சில பேருக்கு நிஜமாவே புரியாது, சில பேர் புரியாதது போல நடிக்கவும் செய்வார்கள். இன்னும் சிலர் புரிஞ்சுக்கிட்டே வேணும்னே நீ சொன்னதற்கு எதிராக வேலை செய்வாங்க. எது எப்படி இருந்தாலும் உனக்கான நியாயத்தை இந்த கருப்பசாமி கொடுப்பேன்னு நம்பிக்கையோட இரு. எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாக நடத்தி கொடுக்க நான் இருக்கேன். இனி காலத்தின் கட்டாயமாக உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் எப்பவுமே உன் கூட தான் இருப்பேங்கிறத நீ மறக்க வேணாம் என் செல்லமே. இனி வரப்போற காலங்கள்ல உன்னுடைய மதிப்பு உயரதான் போகுது. உன்னை நிராகரித்தவர்களே மீண்டும் உன்னை தேடி வந்து உன்னிடம் ஆசி பெறுவதற்கும் அன்பு பெறுவதற்கும் காத்திருப்பார்கள்.